அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பொன்னான காலம் பிறந்திருக்குதுன்னே சொல்லலாம். இது வரைக்குமே தொழில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே, தொழிலுக்கு மூலதானமே இல்லையேன்னு பல வகையிலும் கவலைப்பட்டிருப்பீங்க. உறவினர் வகையில பகை உண்டாக்கியிருக்கலாம். அதே மாதிரி கையை மீறி போகக்கூடிய செலவுனாலையும் கவலைப்பட்டிருப்பீங்க. ஒரு சின்ன நகர்வு மட்டும்தாங்க இப்போ உங்களுக்கு அற்புதமான பலனை எல்லாமே அள்ளித்தரக்கூடிய இடத்துல தான் சனி பகவானுடைய வக்கர பயிற்சி அமைஞ்சிருக்குது. மிதுன ராசி அன்பர்கள் சனியோட வக்கர பயிற்சியால எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். நவ கிரகங்கள்ல ஒன்பதாவது கிரகம் தான் சனி கிரகம்னு சொல்லுவாங்க. சனி பகவான் ஒரு சிறந்த நீதிமான்னு சொல்லலாம். இவங்க அரசரை மட்டும் இல்லை, எல்லா மனிதனையுமே தண்டிக்கக்கூடிய, அதாவது அதிகாரம் பெற்றிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். எல்லோருக்குமே ஒரே தீர்ப்பு வழங்கக்கூடியவங்க. அரசனா இருந்தாலும் சரி, ஆண்டியா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நியாய தர்மங்களுக்கு தகுந்த மாதிரி பலன் அள்ளித்தரக்கூடிய நகர்வுகளை கொண்டிருக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு இரண்டரை ஆண்டு காலம் தங்கியிருந்து பல ராசிகளுக்கும் பல்வேறு விதமான பலன்களை கொடுத்திருப்பார். மிதுன ராசி அன்பர்கள் இதுவரைக்குமே பல்வேறு வகையான எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க. ஒரு சின்ன நகர்வு மட்டுமே உங்களுக்கு இப்ப சாதகமா அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். சனி பின்னோக்கி நகரக்கூடிய இந்த காலத்தை வக்கர பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சுபமான பலன் தான் கிடைச்சிருக்குது. திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறதா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கிறதா இருக்கட்டும், சுப பலனை எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. உத்தியோகத்துல கூட உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே தேடி வரக்கூடிய காலம். வணிகத்துல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட நல்ல லாபம் பெறக்கூடிய காலம்தான். அதிகமான சுப பலனை பெறக்கூடிய ராசிகள்லேயே மிதுன ராசி முதன்மையான இடத்துல இருக்குது. மேலுமே தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய நட்சத்திர ரீதியா உங்களுக்கு எந்த மாதிரியான நட்சத்திரங்கள் உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனெல்லாம் பெறுவீங்க, உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படிங்கிறத சுருக்கமா பார்த்தரலாம். மிதுன ராசி அன்பர்கள் பொதுவாகவே இரட்டையர் சின்னத்துல பிறந்திருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்கள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதமும், திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், புனர்பூசம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதமும் அடங்கியிருக்குது. பொதுவாகவே மிதுன ராசியில பிறந்தவங்க உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பில்லாத ஒல்லியான தேகமும் நீள்வட்ட முகமும் நேரா சற்று உயர்ந்த மூக்கு கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வயதான பின்னாடி இவங்களுக்கு எப்போதுமே ஒரு தனி ஈர்ப்புங்கிறது இருக்கும். கண்கள் மீன் மாதிரி அமைந்திருக்கக்கூடிய அழகான அமைப்பை கொண்டிருப்பாங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க எப்போதும் எதையாவது சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. அந்த சிந்தனையை செயல்படுத்தணுங்கிற ஒரு வேகம், எண்ணம் எல்லாமே உங்க அவளுடைய ஆழ்ந்த மனசுல எப்போதுமே இருக்கும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய குணங்கிறது உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி யாருக்குமே கீழ்ப்படிந்து நடக்கிறதுங்கிறது உங்களுக்கு பிடிக்காத ஒண்ணு. சோம்பேறித்தனமா நீங்க எப்பயுமே இருக்க நினைக்க மாட்டீங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில அதிக நேரங்கள்ல தனிமையா வாழணும்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. யார்கிட்டயுமே உதவின்னு போய் கேட்டு நிக்க கூடாதுங்கிறதுல உறுதியான குறிக்கோளோட இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனி பயிற்சி பல அற்புதமான மாற்றங்களை கொண்டு வந்து தந்திருக்குதுன்னே சொல்லலாம்.
ஜூன் முப்பதுக்கு பிறகு மிதுன ராசி அன்புகள் வர்ற வாய்ப்பு எதையுமே நீங்க நழுவ விட்டுறாதீங்க. இந்த காலத்துல இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய பல வாய்ப்புகள் உங்களுடைய வீடு தேடி வரப்போகுது. நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் வெற்றி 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 தான். உழைப்புக்கேற்ற பலன்கிறது நிச்சயமா கிடைக்கும். தொழில் வளர்ச்சியில இதுவரைக்கும் இருந்துட்டு இருந்த தடை, குறுக்கீடு இது எல்லாமே தெரிச்சு ஓட போகுதுன்னு சொல்லலாம். உத்தியோகத்துல ரொம்ப இடங்கள்ல பழைய இடங்களுக்கே நீங்க போகக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பிள்ளைகளோட வழியில கூட உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமையும். திருமண முயற்சிகள் நீங்க உங்க பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்கள்ல அதிகமாகவே இருக்குது. ஒன்பதாவது இடத்துக்கு அதிபதியா சனி பகவான் விளங்கி இருக்கிறதால ஒரு சில சமயங்கள்ல உங்களுக்கும் பெற்றோருக்கும் மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க இந்த காலகட்டங்கள்ல பேச்சுல நிதானமா இருங்க, விட்டு கொடுத்து போயிட்டு வாங்க. வாகன மாற்றம் செய்யக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே மிதுனராசி அன்புகள் பல விஷயங்களால அடிபட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். இனி உங்க நிலை உயரப்போகுதுன்னே சொல்லலாம். தொல்லை கொடுத்திருந்த எதிரி கூட இனி தெரிச்சு ஓடுவாங்க. திட்டமிட்டு நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் திட்டப்படியே தான் நடக்கும். பொருளாதார நிலை உயரும், உடல் நலமும் மனநலமும் சீரா இருக்கக்கூடிய நேரம்தான். மொத்தத்துல ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்குதுன்னே சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் எல்லாமே எளிதா நிறைவேறும். விலகி சனியை விரும்பி சென்று வழிபடுறதா நல்லது. அதாவது சனி பகவானை தொடர்ந்து நீங்க வழிபட்டு வந்தாவே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே நீங்கி போகும். இது வரைக்குமே பொருளாதார பற்றாக்குறையை சந்திச்சு வந்த மிதுனராசி அன்பர்கள் நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே வெற்றி கிடைச்சிருக்கும். அகலக்கால் வைக்கலாமா வேண்டாமான்னு பல வகையிலுமே யோசனை செஞ்சு வந்திருப்பீங்க. நல்ல அனுபவசாலிகளோட அறிவுரை கேட்டு நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே இப்போ வெற்றின்னே சொல்லலாம். பிரபலங்கள் கூட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பல நல்ல காரியங்களை முடிச்சு காட்டுவீங்க. வாசல் தேடி வந்த வரன் எல்லாமே திரும்பி போகுதேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்ப கல்யாண முயற்சி எல்லாமே கைகூடி வரும். எந்த காரியமுமே தொட்டதுமே துலங்குன்னே சொல்லலாம். இது வரைக்கும் தடையா இருந்துட்டு வந்த எந்த ஒரு செயலுமே முடிவுல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பணிபுரிகிற இடத்துல கூட மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. கை நழுவி போன வாய்ப்பு எல்லாமே மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். ரொம்ப முக்கியமான ஒண்ணு, சனீஸ்வர பகவானை நீங்க வழிபடுறது மட்டும் இல்ல, புதன்கிழமை ஆனா விரதம் இருந்து அனுமனை வழிபட்டு வந்தாவும் சிறப்பான பலனை பெற முடியும். மேலுமே திருக்கடையூர் சென்று அபிராமி அம்மனையும் அமிர்த கடேஸ்வரரையும் முடிஞ்சா வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கக்கூடிய தடைகள், எதிர்ப்புகள் எல்லாமே தவிடுபடியாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். சனி பகவான் முன்னுக்கும் பின்னுக்கும் நகர்ந்து பலனை மாற்றி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது வருடங்கள ஒவ்வொரு முறையும் நடக்குது. சில சமயங்கள்ல ராசி ரீதியா மாறாம நட்சத்திர ரீதியா முன்னுக்கும் பின்னுக்கும் நகர்றாரு. இப்படி சனி பின்னோக்கி நகர்றத வக்ர பயிற்சின்னு சொல்லக்கூடிய நிலையில கும்ப ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி இப்ப இருக்கிறதால மிதுன ராசி அன்பர்களுக்கு அற்புதமான பலன் தான். பல வகையிலுமே நல்ல பலனை பெற போறீங்க. பொருளாதார ரீதியா தான் நிறைய பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. முழுக்க முழுக்க பொருளாதார பயிற்சின்னு கூட உங்களுக்கு சொல்லலாம். பண ரீதியாவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பலன் கிடைக்கும். இத்தனை மாசமா நீங்க பல வகையிலும் பிரச்சனை சந்திருப்பீங்க. சம்பளம் வாங்கின நிலையில கையில வாங்கின பணம் பையில போட முடியலங்கிற கணக்கு தான். இனி எல்லாமே நீங்க போகுது, கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்க போகுது. அதே மாதிரி உங்க திருமண வாழ்க்கையில இனி சில சமயங்கள்ல அப்பப்ப வாக்குவாதம் பிரச்சனை மட்டும் வரலாம். இதெல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கை எடுத்துட்டு வாங்க. பேச்சுல நிதானமா இருங்க. திருமண ரீதியா உங்க மனசுல அடிக்கடி குழப்பம் ஏற்படலாம். சில சமயம் பெண் பார்க்குற மாதிரி விஷயம், மாப்பிள்ளை பார்க்கறதுல கூட அடிக்கடி சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இறுதியில உங்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க முக்கியமா இந்த காலகட்டங்களில் போக்குவரத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நிலம் வாங்குறது, கடன் வாங்குறதுலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு வரன் தேர்வு செய்யறதுல கொஞ்சம் பார்த்து தேர்வு செஞ்சுட்டு வாங்க. இது மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சாதகம் இல்லாத சூழ்நிலையா இருக்குது. அதே மாதிரி நீங்க ரொம்ப காலமாவே எதிர்பார்த்திருந்த முதலீடு எல்லாமே கை கூடக்கூடிய வாய்ப்பும், வேலை விஷயமா கூட நீங்க இடம் மாறத்துக்கு இந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாடு போகக்கூடிய யோகமும் இருக்குது. நினைச்ச காரியத்தை கஷ்டப்பட்டாவது செஞ்சிருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்துமே நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல வெள்ளிக்கிழமைக்கு போய் நீங்க பரிகாரம் செய்யறதும், விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் உங்க வாழ்க்கையில அற்புதமான சிறப்பான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவானோட வக்கர பயிற்சிங்கிறது உங்க வாழ்க்கையே மாத்த போகுதுன்னு சொல்லலாம். எந்த வகையிலுமே நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு எந்த பாதிப்புமே இந்த காலகட்டங்களை ஏற்படுத்தாது. பல்வேறு நல்ல மாற்றங்களை தான் உங்களுக்கு இந்த காலப்பகுதியில நீங்க சந்திக்க இருக்கிறீங்க. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வாய்ப்பும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயம் எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நடக்க இருக்குது. சனி பகவானுடைய வக்ர சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வெற்றி தான். சனி பகவான் உங்க ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டுல இப்ப பின்னோக்கி நகர இருக்கிறாங்க. இதனால உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். உத்தியோகத்துல இருக்கிறதா இருக்கட்டும், வேலை மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது, நல்ல வாய்ப்புங்கிறது கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க பெரிய பெரிய பதவி எல்லாமே பெறுவீங்க. இது மட்டும் இல்லாம சம்பள உயர்வு, இடம் மாற்றத்துக்கான வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. கூடவே உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அதிர்ஷ்டம் இது எல்லாமே கைகூடி வரும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, பெரிய வெற்றிகளை எல்லாமே பெற போறீங்கன்னு சொல்லலாம். பல நல்ல பலன்கள் இருந்தாலுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு சில விஷயங்களை எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. அது எந்த மாதிரி விஷயங்கிறத நீங்க முன்கூட்டியே தெரிந்து கொள்றதால கூட அதை சிறப்பாக உங்களால செயலாற்றி கையாளக்கூடிய விஷயங்களாலேயே பல்வேறு விதமான நல்ல பலனை உங்களாலேயே ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சனி வக்ர பயிற்சியால மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் தொல்லைகள் எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கலாம். குடும்பத்துல சண்டை சச்சரவை நீங்க சமாளிக்க வேண்டியதா இருக்கும். எதுவா இருந்தாலுமே நீங்க உங்க குடும்பத்துல இருக்கவங்களுடைய வாக்குவாதங்களை ஈடுபடாம இருக்கிறதும் பேச்சுல கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு இருக்கிறது நல்லது.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கணவன் மனைவி இருவருமே தீர ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்துட்டு வாங்க. அது நன்மையாக தான் முடியும். மன அழுத்தம் மாதிரியான பிரச்சனை எல்லாமே நீங்க தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலத்துல கொஞ்சம் நிதானமாகவும் சரியா திட்டமிட்டாவே நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் அற்புதமாக தான் அமையும். கடின முயற்சி செஞ்சீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே நிறைவேறுங்கிறதால முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. தொடர்ந்து ஆரோக்கியத்தை பராமரிச்சுட்டு வாங்க. கடவுள் வழிபாடும் சேர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. மன அமைதி பெறணும்னா யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க தொடர்ந்து தாராளமாக செஞ்சுட்டு வரலாம். ஆலய வழிபாடுகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி முக்கியமா இரவு நேரங்களில் அத்தியாவசியமான தூக்கங்கிறத உறுதிப்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியமான தூக்கம் மட்டும்தான் உடல் வளர்ச்சிக்காக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியத்துக்காக இருக்கட்டும் ஒரு நல்ல தீர்வா அமையும். தொடர்ந்து உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கணும்னா ஆரோக்கியமான தூக்கத்தை நீங்க மேற்கொண்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு சனியோட வக்ர பயிற்சி நடக்க இருக்கக்கூடிய நிலையில எந்த மாதிரியான சாதகமான பலன்களை எல்லாம் பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வரக்கூடிய பலன்களை எல்லாமே நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.